ஈசாயின் குமாரர்களில் ஒருத்தனை தகுதியை ஒருத்தனை ராஜாவை தேர்ந்தெடுக்கணும், முதற் பேரானவன், சரிங்களா? ஆமாம், மூத்த பையன்தான் அந்த சேஷ்டபுத்திர பாகமுடையவன், அவனை தான் தேர்ந்தெடுக்கணும். ரெண்டாவது தகுதி பயங்கர ஃபிட்டாக இருக்கிறாப்புல, நல்ல வாட்ட சாட்டமாக இருக்கிறாப்புல, அப்போது அவனை தான் தேர்ந்தெடுக்கணும். ஆனால் கர்த்தர் சொல்கிறாப்புல, இவனை நான் புறக்கணித்தேன். ஆம் அப்படின்னு 1 2 3 4 7 பேரையுமா ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. கையை தட்டி எத்தனை பேருக்கு புரியுது? சாதாரணமாக நினச்சிடாதீங்க. தேவன் உங்களுக்கு செய்கிற அற்புதங்கள் அதிசயங்கள்லாம் அப்படி தான் இருக்கும் சார். உங்களுக்கு முன்னாடி பெரிய வரிசையே இருக்கும், ப்ரொமோஷனுக்காக காத்திருப்பீங்க. உங்களுக்கு முன்னாடி பெரிய வரிசை இருக்கும். நமக்கெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகும்னு திடீர்னு தட்டி விட்டுட்டு உங்களை தூக்கி முன்னாடி போட்டுருவார். ஆமேன். ஆமாம், தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், கர்த்தர் அப்படிலாம் செய்வார். புரியுதுங்களா? எங்கே கிடக்குங்கன்னு உங்களுக்கு தெரியாது. ஆமாம், அவருக்கு நல்லா தெரியும். உங்களை எங்கே தூக்கிட்டு வரணும்னு அவருக்கு தெரியும். பாருங்க, 1 2 3 4 5 6 7 பேருமே ரிஜெக்ட் பண்ணுவார். 7 பேருமே புறக்கணிச்சாரு, புறக்கணிச்சிட்டாரு சார். சொல்லுங்க, என்ன உயர்த்தணும்னா அவரை நம்பி அவருக்காக தாழ்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னை உயர்த்துவதற்காக எத்தனை பேரனாலும் தாண்டி, ரிஜெக்ட் பண்ணி கிடையாது, அந்த இருதயம் கூடாது, அத்தனை பேரையும் தாண்டி உங்களை கொண்டு வந்து நிறுத்துவார். ஏனென்றால் நீங்கள் அவரை ஆராதிக்கிற பிள்ளைகள், அவரை நம்புகிற பிள்ளைகள், அவரை நம்பி வாழ்றீங்க சார். புரியுதுங்களா? அப்போ வேதம் சொல்லுது, அவன் இருதயம், அவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன் சொன்னார். அத்தனை பேரையும் தாண்டி தூக்குனார் பார்த்தீங்களா? அவனுக்கு தெரியும், ஆமாம், ராஜாவா இருப்பதற்கு நான் தகுதியானவன் அல்ல, என்னிலும் மேன்மை உள்ளவர்கள் என் குடும்பத்தில் உண்டு, என் சகோதரர்கள் உண்டு, அவர்கள் மத்தியிலும் தேவன் என்னை தெரிந்து கொண்டாரே. அதனால தான் ஆடுகள் மேய்த்து கொண்டிருந்த என்னை அரசன் ஆக்கினாரே என்று சொல்லி தெருவில் கடந்து ஆடுறான் ராஜா. உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி, தேவனுக்கு முன்னாடி அந்த உடன்படிக்கை பெட்டியை கத்தரா நினைச்சு ஆடுறான். தெருவில் ஆடுறான் ஆடுறான். எந்த அளவுக்கு ஆடுறான்னா அவன் மனைவியே அவனை பார்த்து காரி துப்புற மாதிரி ஆடுறான். என்ன அப்படின்னா அவன் ட்ரெஸ் எல்லாம் உறிஞ்சு போகுது. எல்லா வேலைக்காரிகளும் பார்க்குறாங்க, ஊரே பார்க்குது. இந்த அம்மா யார்? ராஜா வீட்டு மகள் இல்லையா? ஆமாம், இளவரசி. அதனால சரி, இப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு. இவர் வீட்டுக்கு வராரு, எல்லா மக்களையும் ஆசீர்வதிச்சுட்டு இவளை ஆசீர்வதிக்கிறான்னு வராப்புல தடுத்துட்டாப்புல. என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னாலும், இன்னைக்கு என்ன நடந்துச்சு? தெருவில் கிடந்து அப்படி கிடந்து குதி குதின்னு குதிக்கிறீங்க, வேலைக்காரி பூரா பார்த்து சிரிக்கிற அளவுக்கு உங்கள் ட்ரெஸ்ஸு உறிஞ்சு போகிறது தெரியாமையா நீங்கள் ஆடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னப்போ தான் அவர் சொல்லுவார், ஏம்மா ஆடு மேய்ச்சிட்டு இருந்த என்ன உன்னுடைய தகப்பன் ஸ்தானத்தில் எப்படி உங்க அப்பா தூக்கிட்டு அந்த இடத்துல என்ன ராஜா வாக்கியிருக்கிறாருன்னா அது எனக்கு பெரிய விஷயம். இப்பேற்பட்ட பொறுப்பையும் இப்பேற்பட்ட ஒரு மேன்மையும் உயர்வையும் தர்றதுக்கு நான் பாத்திரவான் அல்ல. அதனால் அவருக்காக, அவர் என் மீது என்னை மன்னித்து என்னை நேசித்து என் மீது காட்டின அன்புக்காக நான் இதுவும் செய்வேன், இதுக்கு மேலேயும் செய்வேன்னார். இன்னும் நீசனாவேன் அப்படின்னா இன்னும் பயங்கரமா கடும் பயங்கரமா ஆமா ஆடுவேன்னாப்புல. அதான் சார் இருதயம். எத்தனை பேர் புரியுது? ஆமேன். எவர்களுக்கு அதிகமாய் மன்னிக்கப்படுகிறதோ அவர்கள் அதிகமாய் அன்பு கூறுவார்கள், அவர்கள் அதிகமாய் ஆராதிப்பார்கள். ஆமேன். அது நன்றி உணர்வு உள்ள இருதயம்தான். சரிங்களா? நான் ஒன்று சொல்றேன், தப்பா நினச்சிக்கிறாங்க. பணக்காரங்களுக்கு அது வராது. பணக்காரங்க பணத்துக்கு கஷ்டப்படாமல் இருப்பாங்க இல்லையா? ஒரு நல்ல வாழ்க்கை அவங்களுக்கு அப்படி அவங்க ஆராதிக்கிறது பாருங்க, நீங்கள் பார்த்துடலாம். ஏழை ஆராதிக்கிறதுக்கும் பணக்காரங்க ஆராதிக்கிறதுக்கும் வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோ அர்ப்பணிப்போடு ஆராதிப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வேற போக்கடி கிடையாது, அவங்களுக்கு அப்படி கிடையாது, சோர்ஸ் உண்டு. அதனால ரொம்ப டீசெண்டாக ஆராதிப்பாங்க. நான் ஒன்று சொல்கிறேன், பணக்காரங்க யாராவது இதை கேட்டுருந்தீங்கன்னா, ஆமாம், உங்கள்கிட்ட அந்த கேரக்டர் இருந்ததுன்னா மனம் திரும்பிடுங்க. ஆமேன். ஆமாம், ஏசப்பா உங்களோட மேலானவருங்கிற மறந்துடாதீங்க. அவர் உங்களோட பெரிய பணக்காரர். அதனால் அந்த இருதயத்திலேருந்து ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும். நம்ம தான் சார் அதிகமாக, நீங்கள் தான் அதிகமாக ஆராதிக்கணும். ஏன்னா எவ்வளோ ஜனங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்கு இந்த நல்ல வாழ்க்கை தந்திருக்கார் இல்லையா, நீங்கள் தான் அதிகம் மன்னிக்கப்பட்டிருக்கிறீங்க. நீங்கள் தான் சொல்லப்போனால் அதிகம் அன்பு கூறணும். யாரெல்லாம் தேவனிடத்தில் அதிக நன்மை பெற்று அதிகமாக ஆசீர்வாதமாக இருக்கிறீங்களோ அவங்க தான் ரொம்ப அன்பு கூறணும், ஆராதிக்கணும். மறந்துடாதீங்க. ஓகே, கர்த்தர் நல்லவர்.